ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த மகிழம் பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பழத்தோட பேர் வந்து மகிழம் பழங்க. இது பற்றி 90% மக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த பழம் இப்போல்லாம் வந்து நிறைய இடத்துல இல்லை, ஒரு சில இடத்துல தான் இருக்குது. ஸோ இதை பற்றி வந்து நிறைய பேருக்கு, அதாவது 90% மக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கு பேர் வந்து மகிழம் பழங்க. இது வந்து இப்படிதான் இருக்குது. அதாவது இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முட்டை இருக்கு பார்த்தீங்களா, முட்டையோட மஞ்சக்கரு மாதிரி ரொம்ப சாஃப்டா இருக்குது. விதை சப்போட்டா பழம் விதை மாதிரி இருக்கு. சுவையுமே சப்போட்டா பழம் மாதிரி அந்த கொஞ்சம் இனிப்பு சுவை, கொஞ்சம் நல்ல துவர்ப்பு சுவை தன்மையோட இருக்குது. இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இந்த மகிழ மரத்தோட பூ, இலை, பட்டை, பழம் அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணம் கொண்டதுதான். ஒரு சிலர் பேர் பார்த்திருப்பீங்க, மகிழம் பூ பார்த்திருப்பீங்க, அதனுடைய மருத்துவ நன்மைகள் பார்த்திருப்பீங்க. ஆனா மகிழம் பழம் வந்து நிறைய பேர் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது இயற்கையான மருத்துவ குணங்கள் கொண்டதுங்க. எந்த பக்க விளைவுகளுமே இல்லாத ஒரு பழம் அப்படின்னா அந்த மகிழம் பழம் தாங்க. இந்த மகிழம் பூவை வந்து செண்டு, ஊதுபத்தி தயாரிக்க வந்து பயன்படுத்துறாங்க. இந்த பழம் பாத்தீங்க அப்படின்னா லேசான இனிப்பு சுவை, அதிகமான துவர்ப்பு தன்மை கொண்டது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்ல மருத்துவ குணம் கொண்ட பழம் அப்படின்னா அந்த மகிழம் பழம் தாங்க. இது பாத்தீங்க அப்படின்னா வயிற்று பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிரும். இதனுடைய இலையை கொதிக்க வச்சு அதை கொப்பளிச்சு வந்தோம் அப்படின்னா வாய் துர்நாற்றம் பெய்ரும். அதே மாதிரி வந்து பல் ஈர்கள்ல அந்த ரத்த கசிவு, பல் வலி, அந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே வந்து போயிருங்க. இந்த பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா ஒற்றை தலைவலி வந்து குறையுங்க. ஒரு சிலருக்கு பாத்தீங்க அப்படின்னா எந்திரிச்ச உடனே ஒற்றை தலைவலி இருக்கும். இந்த பழத்தை எடுத்துக்கிடும் போது அந்த ஒற்றை தலைவலி வந்து குறைஞ்சிருங்க. இது சாப்பிட்றதுனால நல்லா தூக்கம் வரும். அதனால தூக்கமின்மை பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க இதை வந்து நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா தூக்கம் வரும். ஆனா அந்த பழம் கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. கிடைச்சதுன்னா கண்டிப்பா வந்து பயன்படுத்திக்கோங்க. இதை எடுத்துக்கிடும் போது மன அழுத்தம், மனசோர்வுக்கு சிறந்த ஒரு மருந்து அப்படின்னா அந்த மகிழம் பழங்க. அதே மாதிரி இது உடல் சூட்டை குறைச்சி உடலை எப்போதுமே வந்து குளிர்ச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடல் சூடு இருந்துச்சு அப்படின்னா பாத வெடிப்பு இருக்கும். நீங்க இந்த பழத்தை சாப்பிடும்போது உடல் சூடு குறைஞ்சு உடல் வந்து எப்போதும் குளிர்ச்சியா வச்சுக்கணும். அந்த உடல் சூட்டினால் வரக்கூடிய முகப்பரு, இந்த பாத வெடிப்பு, அதெல்லாம் வந்து கண் எரிச்சல், அந்த வயிறு எரிச்சல், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீந்துருங்க. உடலை எப்போதும் குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்கும் நல்ல தூக்கம் வர்றதுக்கும் நீங்க வந்து இந்த மகிழம் பழத்தை வந்து நீங்க எடுத்துக்கலாம். இது கிடைக்கிறது ரொம்ப அரிதுதான். பட் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா வந்து பயன்படுத்துங்க. ரொம்ப நல்ல பழம், பக்க விளைவுகள் எதுவுமே இல்லாதது. இயற்கையிலே வந்து இது நல்ல மருத்துவ குணங்கள் கொண்டது. இது பாத்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு நல்ல ஒரு சக்தியை தரக்கூடியதுங்க. அதாவது உடல் சூடு இருந்தாலே ஆண்மை சக்தி பெறும். உடல் சூட்டை குறைச்சி ஆண்களுக்கு வந்து ஆண்மை சக்தியை வந்து பெருக்கக்கூடிய தன்மையும் இந்த மகிழம் பழத்துக்கு இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மகிழம் பழம் வந்து வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த சப்போட்டா பழம் டேஸ்ட்ல தான் இருக்குது. ஆனா இதுல வந்து நிறைய இது மருத்துவ நன்மைகள் இருக்குது. இதுக்கு ரொம்ப குட்டி பழம். சப்போட்டா பழம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கு இல்லையா, அதனால வந்து இது வந்து ரொம்ப குட்டி பழம். இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த பழத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகள் அந்த ரத்தத்துல அந்த சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோலா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.